தமிழில் மகன் வேறு மைந்தன் வேறு. ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் கோயில் திறப்பு விழா சமயத்தில் அயோத்தி நகரம் எவ்வாறு இருக்குங்கிறத நேரடியாக பார்க்க விரும்புகிறீங்களா? அயோத்தி நகரத்தை சுற்றியுள்ள ரகுகுல சத்திரிய வம்சங்கள் ஐநூறு வருடங்களுக்கு முன்பு செய்த சபதம் இப்பொழுது நிறைவேறப் போகிறதா? அயோத்தி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. வணக்கம் நண்பர்களே. அயோத்தி ராமர் கோவில் வரும் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி புதிய அவதாரம் எடுக்கவிருக்கிறது. அன்றைய தினம் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்று ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. இந்த அயோத்தியை பற்றி கிருபானந்த வாரியார் சுவாமி அவர்கள் தன்னுடைய உபன்யாசத்தில் ஒரு தடவை சொல்வார். அதாவது தமிழில் வந்து ஒரு வார்த்தைக்கு முன்னாடி ஆ அப்படிங்கிற எழுத்தை சேர்த்தோம்னா எதிர்பொருள் எதிர் பொருள் தரக்கூடிய அந்த வாக்கியமாக மாறிடும். இப்போ நீதி அநீதி, சுத்தம் அசுத்தம், யோக்கியன் அயோக்கியன், இந்த மாதிரி ஆங்கிற எழுத்தை சேர்க்கும் பொழுது அந்த வார்த்தையானது எதிர்பொருளை தரக்கூடிய அளவுக்கு மாறிடும். அதே போல் யுத்தம் அயுத்தம், யுத்தம் இல்லாத நாடு அயுத்தம், அயோத்தி அப்படிங்கிற பொருளில் தான் அந்த அயோத்தி என்று மருவி வந்திருக்கிறது என்று அவருடைய கூற்று. அதே போல் ராமனை கம்பராமாயணத்தில் வந்து மகனே வருக மைந்தா வருக என்று சொல்வார். அதில் மகன் வேறு மைந்தன் வேறா அப்படி கேட்கும் பொழுது உண்மையிலே வேறு வேறு அர்த்தம்தான். ஒரு பையன்கிட்ட போய் தம்பி சாப்பிட்டியா அப்படி கேட்டால் அம்மாவை கேளுங்கோ அப்படின்னு சொன்னான்னா அவன் பாலகன் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சாப்பிட்டியா சாப்பிட்டியா இல்லைன்னா சாப்பிட்டேன் இல்லை சாப்பிடலன்னு சொல்ல வேண்டியதானே. அதை விட்டு போட்டு அம்மாவை கேளுங்கன்னா அவன் உலகமே அறியாத ரொம்ப பாலகன்னு அர்த்தம். அதே போல் புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புள்ளைன்னா என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னாக்க பெற்றோரை மதிக்காத அடங்காமல் இருக்கக்கூடியவங்களை தான் புள்ள அப்படிங்கிற வார்த்தை குறிக்குதுன்னு சொல்கிறார். கமலா புருஷன்கிட்ட சொல்லி வை, செலவு காசு கேட்டால் தரமாட்டேறாரு, ராத்திரி தலையில் கலதிக்கு போட்டுருவேன், இவன் புள்ள. அதான் தமிழில் செலவு திட்டுவாங்க, புள்ள பத்திருக்கான் பாரு புள்ள, பொருந்தது இல்லை. அப்போ பாலகன் என்றால் அர்த்தம் வேறு, புள்ளன்னா அர்த்தம் வேற, மகன்னா அர்த்தம் வேற. எப்படின்னா, அப்பா உங்களுக்கு வயசாகிடுச்சு, உங்களுடைய பொறுப்புகளை கடைசாவி எனக்கு கொடுங்க, நானே கடைசியாக கடையை கணக்கெல்லாம் பா கரெக்டாக பார்த்துக்கிறேன், என்னென்ன வருமானம் வந்துச்சு என்ன செலவெடுத்து உங்களுக்கு சாயங்காலம் கூட காட்டிடுறேன். இப்படி இருந்தான்னா தன் குடும்பத்தை காப்பாற்ற துணிந்து நடத்துபவன் மகன். தன் குடும்பம் மட்டுமல்லாது தனையன், மூத்த தனக்கு மூத்த அண்ணன் தம்பி உறவினர் நண்பர் அனைவரையும் காப்பாற்ற தெரிந்தவன் மைந்தன். ராமன் மைந்தன். அதனால தான் ராமனை பற்றி சொல்லும் பொழுது மகனே வருக மைந்தா வருக, இதுதான் மகனுக்கும் மைந்தனுக்கும் உள்ள வேறுபாடு. இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தமிழில் வந்து இப்படி வந்து வார்த்தைகள் ஜாலங்கள் விளையாடுகின்றன. ஸோ இப்படிப்பட்ட ராமன் பிறந்த அந்த பூமி அயோத்தி. அதுதான் சொன்னால் யுத்தம் இல்லாத நாடு அயோத்தி என்று அந்த பொருள் பெறும்னு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்கிறார்கள். ஸோ அந்த ராம ஜென்ம பூமியில் வரும் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று இந்த ராமர் சிலை புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. ஸோ அந்த கும்பாபிஷேகத்தில் அடியனும் கலந்து கொள்ள ஆசைப்பட்டு செல்வதற்கு டிக்கெட் எடுத்து வச்சிருக்கிறேன். எல்லாம் நம்ம நேயர்களுக்காக அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை முடிந்த அளவு என்னால் முடிந்த அளவு வீடியோ எடுப்பதற்காகவும் அங்குள்ள திருவிழாக்கள் எப்படி நடக்கிறது, எந்த அளவுக்கு மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் காட்டுவதற்காக நான் அங்கே செல்ல இருக்கிறேன்.
ஸோ அந்த ராம ஜென்ம பூமி என்பது ராமன் பிறந்த பூமி என்று அர்த்தம். ஸோ அந்த இடத்துல ஆதி காலத்துல இந்த ராம அந்த ராமனுடைய விக்கிரகம் அது அகற்றப்பட்ட போது அந்த ஊரை சேர்ந்த, அந்த அயோத்தியை சேர்ந்த சுற்று வட்டாரத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துக்கு மேற்பட்ட கிராம மக்கள் வந்து அவர்கள் வந்து அந்த ரகுவம்ச sadhiriya kulam என்று சொல்கிறார்கள். ஸோ அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, இதுக்காக தடுக்க பெரிய அளவுல போராடி இருக்கிறாங்க. ஸோ அவருடைய போராட்டத்தில் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. இருந்தாலும் அந்த வீரமாக போரிட்ட அந்த சத்திரிய குல வம்சத்தினர்கள் வந்து அன்றைய தேதிக்கு ஒரு சபதம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அது என்ன சபதம்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, இந்த ராமர் கோயிலை மீண்டும் நாங்கள் கட்டும் வரை இனி முதற்கொண்டு தலையில் டர்பன் அணிய போவதில்லை, அதாவது துண்டு கட்ட போறதில்லை. அதாவது எந்த விசேஷங்கள்லையுமே, அதாவது வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், கொடூரமான வெயில் அடிக்கும் காலத்துல வந்து சுத்தமா தலையை நல்லா டர்பனை வச்சு கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி குளிர் காலத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த டர்பனை காதை மறைச்சு கட்டியிருப்பாங்க. ஏன்னா அந்த குளிர் காத்து காது வழியா போய் தான் உடம்ப பாதிக்கும் அப்படிங்கிறனால. ஸோ அந்த டர்பனை கட்டுறது இல்லை அப்படின்னு அவங்க ஒரு சபதம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மழைக்கும் வெயிலுக்கும் கொடையும் பிடிப்பதில்லை, காலுக்கு செருப்பும் அணிவதில்லை அப்படிங்கிற இந்த சத்திரிய குல அந்த கிராமத்து நபர்கள்லாம் வந்து அன்றைக்கே இருந்து ஒரு ச ஒரு சபதம் மேற்கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி முப்பத்தி ஒரு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஸோ இந்த சபதமானது நிறைவேறி அவர்கள் அனைவருமே கிட்டத்தட்ட இந்த ஐநூத்தி முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் அனைவருமே தலையில் அந்த துண்டு கட்டுவது, தர்பன் கட்டுவதற்கும், காலில் செருப்பு போட்டுக்கொள்வதற்கும், அப்புறம் கையில குடை பிடிப்பதற்கும் அதற்கு தேவையான விஷயங்கள்லாம் அங்க இப்ப தயாராகி அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது என்பது ஒரு புதிய தகவல். எனவே இது வந்து யாரும் இதுவரைக்கும் நம்ம கேள்விப்படாத ஒரு விஷயம்தான். இதை நான் பல இடங்கள்ல வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு தான் இந்த தகவலை உங்களுக்கு சொல்றேன். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவின் போது இந்த அத்தனை அந்த கிராமத்தை சேர்ந்த அந்த சத்திரிய குல மக்கள் அனைவருமே அன்று முதல் தலையில துண்டு கட்ட போறாங்க, காலில் செருப்பு அணிய போறாங்க, கையில கொடை பிடிக்க போறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக மும்பையைச் சேர்ந்த சப்னம் என்ற ஒரு பெண்மணி நடந்தே, ஒரு இஸ்லாமிய பெண்மணி என்பது குறிப்பிடத்தக்கது, நடந்தே பாத யாத்திரையாக மும்பையிலிருந்து அயோத்தி வரை நடந்து வருகிறார்.
जय श्री राम। मैं जा रही हूँ मुंबई टू ayodhya पैदल यात्रा करने।
पैदल चल गए?
यस। और मेरा नाम है शबनम शेख और एक मैं भारतीय सनातनी मुसलमान हूँ।
ஸோ அது ஒரு ஒரு முக்கியமான ஒரு தகவல். அதே போல தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரத்தை சேர்ந்த பக்தர்கள் அனைவரும் சேர்ந்து கிட்டத்தட்ட அறுநூறு கிலோவுக்கு மேற்பட்ட ஒரு மிகப்பெரிய வெண்கல மணியை செய்து அயோத்தி ராம் கோயிலுக்கு அனுப்பியிருக்கார்கள். அதுவும் அங்கே போய் சேர்ந்துருச்சு. ஸோ அந்த மணியும் தமிழ்நாட்டின் சார்பாக அங்கே ஒலிக்க இருக்கிறது. அங்க வந்து இலவசமாக தென்னிந்திய சைவ உணவு வழங்குவதற்காக சென்னையை சேர்ந்த ஒரு குரூப் ஒன்று போறாங்க. ஸோ அவர்களுக்கும் நான் தொடர்பு கொண்டு பேசினேன். சுற்றுலா தகவல்களுக்கும் இன்று ஒரு தகவல் திருச்சியோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.